ஒன் டே ட்ரிப்பாக பார்த்தீங்கன்னா பெங்களூர்லேருந்து திருப்பதிக்கு திடீர்னு பிளான் பண்ணிவிட்டு நாங்கள் வந்து கிளம்பிட்டோம். திருப்பதி போகிறதுக்காக பஸ் தாங்க புக் பண்ணியிருந்தோம். அது பார்த்திங்கன்னா ஐடிஐ கேட் வந்து ஸ்டாப் கொடுத்துருந்தாங்க. இன்னொன்று பார்த்தீங்கன்னா ஹொஸ்கோட்டை கொடுத்துருந்தாங்க. நாங்கள் பார்த்தீங்கன்னா ஐடிஐ கேட் தாங்க சூஸ் பண்ணியிருந்தோம். இந்த வீடியோ பார்க்குறவங்க யாராவது பெங்களூர்லேருந்து திருப்பதி போகணும்னு நினச்சிங்க அப்படின்னா வீக் டேஸில் பிளான் பண்ணிக்கிங்க. ஏன்னா ஐடிஐ கேட்டில் பார்த்தீங்கன்னா நிறைய பஸ்ஸஸ் அவைலபிளாக இருக்குது. சுத்தமாக கூட்டமே இருக்காதுங்க. நாங்களுமே வீக் டேஸில் பிளான் பண்ணதுனால எங்களோட பஸ்லேயே பார்த்தீங்கன்னா டோட்டலாக 5 பேர் தான் இருந்தோம். நாங்கள் பார்த்தீங்கன்னா மார்னிங் 6:30 பஸ் தாங்க புக் பண்ணியிருந்தோம். எங்கள் பஸ் பார்த்தீங்கன்னா ஒன்ஸ் ஆந்திரா டச் பண்ண உடனேயே மழை தூர ஆரம்பிச்சிருச்சுங்க. சித்தூரில் மட்டும் கொஞ்ச நேரம் பஸ் வந்து ஸ்டாப் பண்ணியிருந்தாங்க. அந்த டைமில் பார்த்தீங்கன்னா நாங்கள் பிரேக்ஃபாஸ்ட்டுமே ஃபினிஷ் பண்ணிட்டோம். சித்தூர்லேருந்து திருப்பதிக்கு பார்த்தீங்கன்னா ரொம்ப சீக்கிரமாகவே ரீச் ஆகிட்டோங்க. அங்கேயே பஸ் ஸ்டாண்ட்லேயே பார்த்தீங்கன்னா மலைக்கு போகிற பஸ் நிறைய இருந்தது. அதில் ஒன்றில் வந்து ஏறிட்டோம். மலை ஏறுறதுக்கு முன்னாடி ஒரு இடத்துல பார்த்தீங்கன்னா நம்மளோட லக்கேஜஸ் எல்லாமே வந்து செக் பண்ணுற இடம் இருக்குங்க. அது எல்லாமே பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா மலை ஏற ஸ்டார்ட் பண்ணிட்டோம். மலைக்கு மேலே போக போக பார்த்தீங்கன்னா மழை தூறலும் ஜாஸ்தி ஆயிடுச்சுங்க. ரொம்ப பனியுமே அதிகமாக தான் இருந்தது. கரெக்டாக நாங்கள் திருப்பதிக்கு பிளான் பண்ணது பார்த்தீங்கன்னா டிட்வா புயல் இருந்த டைமில் பண்ணிட்டோம். அது எவ்வளோ பெரிய தப்புங்கிறத அங்கே போனதுக்கப்புறம் தாங்க புரிஞ்சுது. அப்புறமா எவ்வளோ மணி நேரத்தில் சாமி பார்த்தேன் அப்படிங்கிறதெல்லாம் அடுத்தடுத்த வீடியோஸில் ஷேர் பண்ணுறேங்க. மறக்காமல் என்னோட சேனலை ஃபாலோ பண்ணிக்கிங்க. நன்றி.